அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. மனிதன் வாழ்வதற்கு பொருள் வேண்டும், அதே சமயம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் Wisdom Revolution three sixty degree என்கின்ற தளத்தின் வாயிலாக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் நான் பல்வேறு துறையை சார்ந்த சாதனையாளருடைய வாழ்க்கையை நான் தொகுத்து வழங்கி வரேன். என்னுடைய தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த வகையில் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்ன, நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார், நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யார் அப்படின்னு இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். முதல்ல முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஓலே கிறிஸ்டியன் ரோமர் என்கின்ற இயற்பியல் அறிஞர் ஒளியின் வேகத்தை கண்டறிந்தார். இப்போ ஒளின்னா ரெண்டு இருக்குது. ஒளி அப்படிங்கிறது வந்து சவுண்டு, இன்னொரு ஒளிங்கிறது வந்து லைட்டு. இப்போ லைட்டோடைய அலகு வந்து சீன்னு அளக்கிறாங்க. இப்போ சூரிய ஒளியானது பூமிக்கு வந்தடைய எட்டு நிமிடம் பதினோரு வினாடி ஆகுது. அதே சந்திர ஒளியானது பூமிக்கு ஒன்று புள்ளி மூணு வினாடியில் வந்தடையுது. இப்போ ஒளியின் வேகத்தை கலீலியோ அவர்கள் பதினாறாம் நூற்றாண்டில் கண்டறிய முற்பட்டார். ஒரு மலையில் ஏறி இன்னொரு மலையில் அவருடைய ஸ்டூடெண்ட்டை வச்சு லைட் அடித்து பார்த்து அந்த ஆய்வையெல்லாம் மேற்கொண்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு லைட்டோடைய வேகமானது கண்டறியப்பட்டது. லைட்டோடைய வேகம் வந்து ஒரு நொடிக்கு வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர் பெர் செகண்டு. அதனால் இப்போ கோள்களின் தூரத்தை வந்து இந்த ஒளி ஆண்டு வைத்து தான் கணக்கிடுகிறார்கள் அறிவியல் அறிஞர்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறிவியலின் தந்தை என்று போற்றப்படும் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் ஒளியை பதிவு செய்யும் போனோகிராப் என்கின்ற கருவியை கண்டறிந்தார். அவர் வந்து நிறைய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த ஒரு அறிவியல் மேதை. இப்போ ஒளியை சவுண்டோடைய அலகை வந்து டெசிபிள் அப்படின்னு அளக்குறாங்க. டெசிபிள் இப்போ நம்ம சாதாரணமாக ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிற அந்த சவுண்டோடைய டெசிபிள் வந்து அறுபத்தஞ்சி டெசிபிள்ன்றாங்க. இப்போ சவுண்டை வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அதிர்வெண், செறிவு, சுரம், தரம் அப்படின்னு. Frequency, intensity, pitch and quality இப்படி பிரிக்கிறாங்க. இப்போ ஒலி வந்து சவுண்டு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி வேறுபடுது. இப்போ காற்றில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு மீட்டர் பரவக்கூடியது. அதே நீரில் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர் பரவக்கூடியது. இரும்பில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது மீட்டர் பரப்ப பரப்பக்கூடியது. அடுத்தது வைரத்தில் இன்னும் வேகமாக ஒளியானது பரவக்கூடியது. அதனால் இந்த ஒளியோடைய தன்மையை பொறுத்து இப்போ வவ்வால் போன்ற உயிரினங்கள் வந்து டால்பின் போன்ற உயிரினங்கள்லாம் வந்து மீயொலி மூலமாக இப்போ நைட்டில் ப பறக்கும்போது அதுக்கு பார்வை திறன் கம்மியாக இருக்குது. அப்போ ஒரு பொருள் மீது அது அதனுடைய ஒளியை எதிரொலிக்க செய்து மீயொலியை அதை உள்வாங்கி அந்த இடத்துலேருந்து தடைகள் வரும்போது டக்குன்னு அதை தடைகளை த திசை மாறி போகக்கூடிய சக்தியுடையது வவ்வால்கள், டால்பின்கள் போன்ற உயிரினங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் E is equal to M C square என்கின்ற தன்னுடைய சார்பியல் கொள்கையை வெளியிட்டார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்தியாவின் முதல் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட தினம். இந்த அஞ்சல் தலையில் ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற வார்த்தையானது வெளியிடப்பட்டது. அதனுடைய விலை மூன்று அரை அணா. அணாங்கிறது வந்து இப்போ ரூபாய்க்கு முன்னாடி இருந்த நம்ம இந்தியன் நாணயத்தோடைய மதிப்பு அணா பைசா அப்படிங்கிறது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி வந்து இந்தியாவின் முதல் ஈரடுக்கு ஏவுகணை நைக் அப்பாச்சி இஸ்ரோவால் விண்ணில் செலுத்தப்பட்ட தினம். அடுத்ததாக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி புகழ்பெற்ற பிரெஞ்சு எழுத்தாளர் வால்டேர் அவர்கள் பிறந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி போலந்தில் பிறந்து அமெரிக்க குடியுரிமை பெற்ற நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் ஐசக் பசாவிஸ் சிங்கர் அவர்கள் பிறந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி குஜராத் மாநிலத்தின் முதல் பெண் முதலமைச்சர் என்கின்ற வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரரான ஆனந்த் பென் படேல் அவர்கள் பிறந்தாங்க. இந்த ஆனந்த் பென் படேல் அவர்கள் அவருடைய லைஃப் கேரியர் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு லைஃப் கேரியர். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நர்மதா ஆற்றில் சில பேர் விழுந்துடுறாங்க தவறி. அவங்கள வந்து இந்த அம்மையார் வந்து துணிவுடன் இறங்கி காப்பாற்றினாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து வீரதீர செயலுக்கான ஜனாதிபதி விருது வழங்கப்படுகிறது. அதன் பிறகு பிஜேபி கட்சியில் சேர்றாங்க. அப்புறம் எம்எல்ஏ ஆகிறாங்க, எம்பி ஆகிறாங்க. தொடர்ந்து நான்கு முறை எம்எல்ஏ ஆன ஒரு பெண் சாதனையாளர் இந்த அம்மா குஜராத் மாநிலத்தில். அது மட்டும் இல்லை, நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமர் ஆகும்போது குஜராத் மாநிலத்தின் அந்த பதவியை, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாங்க. அதனைத் தொடர்ந்து இவங்க வந்து குஜராத் மாநிலத்தின் முதல் பெண் முதலமைச்சர் என்கின்ற சாதனைக்கு சொந்தக்காரராக இந்த அம்மா திகழ்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தோம்னா இப்போ ப்ரெசண்டில் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கவர்னராக இருக்கிறாங்க. கவிக்குயில் சரோஜி அம்மையாருக்கு அடுத்த பிறகு சரோஜினி அம்மையாருக்கு அடுத்த பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் இரண்டாவது பெண் ஆளுநர் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புக்கு சொந்தக்காரராக இந்த அம்மையார் திகழ்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்தோனேசிய நாட்டின் பெண் எழுத்தாளர் ஆயு உத்தமி அவர்கள் பிறந்தாங்க. இவங்க வந்து இந்தோனேசிய நாட்டில் பெண்களின் விடுதலைக்கு, பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். கட்டுரை, சிறுகதை, புதினம் இப்படி நிறைய எழுதக்கூடியவங்க. சமன் அப்படிங்கிற நூலுக்கு பல்வேறு தரப்பான பல நாடுகளின் விருதுகளை பெற்றவங்க. இந்தோனேசிய நாட்டு பெண்களின் உரிமைக்காக போராடும் ஒரு பெண் எழுத்தாளர் இவங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்தியாவின் முதல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் வல்லட்டூர் வெங்கையா அவர்கள் மறைந்தார். இவர் வந்து வல்லட்டூர் அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலை மா திருவண்ணாமலை மாவட்டத்து பக்கத்தில் ஆரணி அதுக்கு பக்கத்தில் இருக்குது. அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி, மறைந்தது நவம்பர் இருபத்தி ஒன்றாம் ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இப்போ இவங்க வந்து தென்னிந்திய மொழிகளில் வரி வடிவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். Epigraphist, he is very well epigraphist. எபிகிராபின்னா கல்வெட்டை பற்றி படிக்கிற படிப்பு. இவர் வந்து நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து பிரிட்டிஷ் அதிகாரி ஒருத்தர், அதாவது இ ஹல்டிஸ் அப்படிங்கிற ஒரு அதிகாரிக்கு பிஏவாக இருந்தார். அதன் பிறகு மாமல்லபுரம் கல்வெட்டுகளையும் தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகளையும் பல்லவ மன்னர்களின் கல்வெட்டுகளை ஆராய்ந்தார். எபிகிராபியா இண்டிகா அப்படிங்கிற நூலை எழுதினார். இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக வல்லட்டூர் வெங்கையா அவர்கள் திகழ்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர், இயற்பியல் அறிஞர், ஆசிய நாட்டில் முதல் நோபல் பரிசு பெற்ற நம் மண்ணின் மைந்தர் சர் சி வி ராமன் அவர்கள் மறைந்தார். அவர் பிறந்தது வந்து நவம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் திருவானைக்காவலில் பிறந்தார். அதன் பிறகு பல்வேறு ஆராய்ச்சிகளை கண்டறிந்தவர். குறிப்பாக ராமன் விளைவை கண்டறிந்தார். அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ராமன் விளைவை கண்டறிந்தார். ராமன் விளைவு அப்படின்னா ஒரு ஒளியானது ஊடுருவி செல்லும்போது ஒளி சிதறல் அடையுது, அதை கண்டுபிடிச்சாரு. அதனால தான் ராமன் விளைவு அப்படின்னு அதை சொல்கிறாங்க. இப்போ அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆசிய நாட்டின் முதல் நோபல் பரிசு பெற்ற மனிதர் அப்படிங்கிற வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக சர் சி வி ராமன் அவர்கள் திகழ்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்ற முதல் மூன்று பேர் தமிழர்கள். பாரத ரத்னா பாரத ரத்னா விருது முதன் முதல்ல வ வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில். அந்த விருது வாங்கின மூணு பேருமே தமிழர்கள். ஒன்று வந்து ராஜாஜி ஐயா, இன்னொருத்தர் ராதாகிருஷ்ணன் ஐயா, மூணாவது ராமன் ஐயா. இவங்க மூணு பேருமே ட்ரிபிள் ஆர். இப்போ ராஜமௌலி புகழ்பெற்ற பேன் இண்டியா இயக்குனர் ராஜமௌலி வந்து ட்ரிபிள் ஆர் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தார். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இந்த ட்ரிபிள் ஆரை வச்சு ராதாகிருஷ்ணன், ராமன், ராஜாஜி இதை மூணையும் வச்சு இந்தியாவின் முதல் பாரத ரத்னா விருது பெற்ற மூன்று நபர்கள், மூன்று பேருமே தமிழர்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். தமிழர்களாகிய நமக்கு ஒரு பெருமை இந்த விருது கிடைச்சதுனால இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திருப்பூர் அவினாசிலிங்கம் ஐயா அவர்கள் மறைந்தார். அவினாசிலிங்கம்ங்கிறது ஒரு பேர். அவர் வந்து மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தார். தமிழ் களஞ்சியத்தை உருவாக்கிய பெருமை இவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய தமிழுக்காக நிறைய தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிச்சிருக்கிறார் இவர். அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புகழ்பெற்ற தமிழ் அறிஞர் அவ்வை நடராசன் ஐயா அவர்கள் மறைந்தார். இவர் வந்து நிறைய சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறாங்க. எப்படின்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருந்தவர். அடுத்ததாக மன்னர் சரபோஜி கலைக்கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர். தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குநராக இருந்தவர். அதாவது ஐஏஎஸ் அதிகாரி அல்லாமல் ஒருவர் தமிழ் வளர்ச்சி இயக்குநராகங்கிறது இவர் ஒருத்தர் தான். இந்த சாதனை வேறு யாரும் செய்யப்படவில்லை. பெரும்பாலும் இயக்குநராக வருவதற்கு அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக தான் இருக்கணும். ஆனால் இவர் வந்து ஐஏஎஸ் அல்லாமல் முதல் அறிஞராக இருக்கிறார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. அடுத்ததாக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி உலக தொலைக்காட்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த உலக தொலைக்காட்சி தினம் எதுக்காகனா, உலக தொலைக்காட்சி அமைப்பு ஒன்று சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு மாநாடு போட்டது. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி உலக தொலைக்காட்சி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சது வந்து J L Baird, John Louis Baird. இப்போ தொலைக்காட்சினா அதுக்கு இங்கிலீஷில் டெலிவிஷன், டெலி அப்படின்னா தொலைவு, விஷன்னா காட்சி. அதே மாதிரி தான் தொலைவிலிருந்து கேட்கும் மொழி தொலைபேசி. இந்த தொலைபேசிங்கிறது வந்து அதே தான். இன்றைய பயனுள்ள தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.